வணக்கம் மக்களே. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சரிகமபாவும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் இரண்டுமே இணையும் மகா சங்கமாக இருக்கிறது. இந்த சீஃப் கெஸ்ட்டாக நம்மளுடைய நடிகர் சரத்குமார் அவர்கள் இந்த ஷோக்கு இந்த வாரம் வராங்க. சூப்பராக இந்த வாரம் திவினேஷ் குட்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரை சரத்குமார் தூக்கி முத்தமிட்டார். அந்த அளவுக்கு சூப்பராக பாடியிருக்காரு. ஆனால் என்ன பாடல் பாடினாருன்னு சொல்லிட்டு இன்னும் வெளியிடலை. ஆனால் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் பார்த்த நிகழ்ச்சியிலே திவினேஷ் குட்டி பாடிய பாடல் தான் என் நெஞ்சம் உருகி கண்ணீர் மலக்க நான் கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமார் சார் சொல்கிறாரு. இந்த வாரம் வந்து கன்ஃபார்மாக ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டு நம்ம திவினேஷ் குட்டியாக தான் இருப்பார். சரத்குமார் அந்தளவுக்கு பாராட்டு பெற்ற திவினேஷ் குட்டி. எல்லோருமே போன வாரம் பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு நம்ம திவினேஷ் குட்டியோடைய வாய்ஸு பர்ஃபார்மன்ஸு செம்மையாக இருந்தது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் யாருக்காக கொடுத்தான்னு போன வாரம் ப பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த வாரம் வந்து ப்ரொமோ அனுப்பியிருக்காங்க. பட் என்ன சாங் அவர் பாடியிருக்காருன்ட்டு சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. பட் ஆனால் சரத்குமார் சாரே என் நெஞ்சமே கலந்த திவினேஷ் குட்டி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ க கன்ஃபார்மாக ஃபைனல் லிஸ்ட்டு ஃபோர்த்து நம்ம தினேஷ் குட்டி தாங்க. ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். Thank you. இந்த வாரம் நம்ம யோகஸ்ரீ சூப்பராக பாடியிருக்காங்க. நம்ம தினேஷும் சூப்பராக பாடியிருக்காங்க. இவங்க நல்லபடியாக செலக்ட் ஆகி ஃபைனலுக்கு வின் பண்ணணும். ஆல் the best. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.